திருவண்ணாமலையில் ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணைய தலைவர் ஆய்வு. திருவண்ணாமலையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் செயல்படும் ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணைய தலைவர் AS Kumari அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் முன்னிலையில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அப்போது மையத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்த பெண்களிடம் அவருடைய பிரச்சனைகள் குறித்து கேட்டறியப்பட்டது. மேலும் அவர்களுக்கு மருத்துவ உதவி, சட்ட உதவி, உளவியல் ஆலோசனைகள் வழங்கப்பட்டதா என கேட்டறியப்பட்டது. அப்போது உடன் மாவட்ட சமூக அலுவலர் பொறுப்பு சரண்யா உள்ளிட்டவர்கள் உடன் இருந்தனர்.